வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா? ஒரு 40 நாள் மந்திரத்தை கடைப்பிடிங்க. அது என்ன மந்திரம்? ஒரு மந்திரமும் இல்லை, மாயமும் இல்லை. நமக்கு மந்திரம் மாயம்லாம் தெரியாது. பிறகு என்ன விஷயம்? 40 நாள் தொடர்ச்சியாக நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு பழக்கமாகிடும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு இப்போ ஜிம்முக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, இல்லை உடற்பயிற்சி பண்ணணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுக்கோங்க. காலையில் அவர் வழக்கம் 7 மணிக்கு எந்திப்பார். இப்போ 5 மணிக்கு எழுந்துச்சு எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அவரால் முதல் நாள் எந்திக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அலாரம் வைக்கும்போது கண்ணே முழிக்க முடியாது. தொடர்ச்சியாக அந்த பயிற்சி அவர் 40 நாள் தொடர்ந்து செஞ்சார் அப்படின்னா 41 நாள் அவருக்கு அது பழக்கமாயிருக்கும். அதே மாதிரி தான் ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறோம். 40 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி கட்டுப்படுத்துங்க. அது ஸ்மோக் பண்ணுறதோ ட்ரிங்க்ஸ் பண்ணுறதோ ஏதோ ஒன்று தொடர்ச்சியாக கட்டுப்படுத்தி பாருங்கள், அது உங்களுக்கு பழக்கமாயிடும். அதாவது எப்படி ஒரு பழக்கத்தை பழகிட்டா நம்மளால் விட முடியும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஏன்னா மனுஷன் வந்து பழக்க வழக்கத்துக்கு அடிமையானவன். எல்லா மனிதருமே நம்ம ஒரு பழக்கத்தை எதில் பழகிட்டே இருக்கிறோமோ அதுக்கு நம்முடைய உடலும் மனசும் மாட்பட ஆரம்பிச்சிடும். அது 40 நாள் ஒரு மண்டலம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த விஷயம் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு பாதையை போடுறோம், ஒரு புதுசாக ஒரு பாதை இருக்கும், புதுசு முதல்ல நடப்போம், பாதையே இருக்காது. தொடர்ந்து நடக்க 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 அது ஒரு பாதை, தெளிவான பாதை எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி 40 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஒரு பயிற்சி செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில் அது ஒரு பழக்க வழக்கமாக மாறி அது உங்களுக்கு அந்த டைரக்ஷன் நோக்கி கொண்டு போக வைக்கும். 40 நாள்லேயே நான் வந்து உடம்பு குறைச்சிட முடியுமா? அப்படி இல்லை விஷயம். 40 நாட்கள் தொடர்ந்து நீ காலைஞ்சு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சுன்னா அதுக்கடுத்து அது எளிதாக மாறிடும். அந்த பழக்க வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்து ரொம்ப ஈஸியாக அந்த பாதைக்கு உங்களுக்கு கொண்டு போயிடும். ஸோ ஒரு விஷயத்தை செய்ய எது நினைச்சாலும் சரிதான், ஒரு 40 நாட்கள் தொடர்ந்து சிரமம் பாராமல் செஞ்சு முடிச்சிருங்க, நிச்சயமாக உங்களால் கண்டிப்பாக.